அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் ஒரு ஜாதகம் ஆண் ஜாதகம். கோவில்பட்டியில் பிறந்த ஒருவருடைய ஜாதகம். பிறந்த தேதி 23/3/1981, 3:15 PM. லக்னம் அப்படிங்கக்கூடியது கடக லக்னம். லக்னத்தில் ராகு உடன் மாந்தியம் இருக்காரு. லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல குரு வக்ரம், சனி வக்ரம். நான்காம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் புதன், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன், சூரியன். இந்த அமைப்பு கொண்ட ஜாதகர் கடக லக்னமாக அமைந்து அந்த லக்னாதிபதி என்பவர் சந்திரன், அவர் துலாமில் உட்கார்ந்திருக்காரு. துலாம் ராசி. லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அந்த புதன் வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து இவருக்கு வாழ்நாள் முழுவதும் தனக்கு என்ன தேவையோ அதை லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதியான புதனானவர் தர கடமைப்பட்டுள்ளார். அந்த புதன் நின்ற நட்சத்திராதிபதி ராகு. அப்ப இவர் வந்து என்ன அப்படின்னோம்னா வெளி மாநிலங்கள் 3-4 மாநிலங்களுக்கு பிரயாணம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு கொண்டவர். ஏன் அப்படின்னா லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி புதனானவர் காற்று ராசியில் நிற்கிறாரு. லக்னத்துல ராகு மாந்தி, சிறு வயதில் இவருக்கு தலையில் அடிபட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் எட்டாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் இருவரும் இணைந்து மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்திருப்பதனால் இவரது முயற்சி என்பது 2-3 தடவைக்கு மேல் முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சியானது வெற்றி அடையும். ஸோ இது வந்து எந்த மாதிரியான வெற்றி அப்படின்னம்னா குருவும் வக்ரம், சனியும் வக்ரம், சூரியனுக்கு ரொம்ப தொலைவில் தூரத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அப்படி இருக்கும்போது தந்தையின் வழியின் மூலமாக இவருக்கு ஒன்றும் பெருசாக ஆதாயம் அப்படிங்கக்கூடியது இருக்காது.
லக்னாதிபதி அப்படிங்கக்கூடியவர் 4ஆம் இடத்துல காரவ பாவனாஸ்தி இருக்குமோ. லக்னத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறந்த அமைப்பு. லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் காலபுருஷ லக்னத்துக்கு 4ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் இவருடைய லக்னத்துக்கு கடக லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் அமைந்திருப்பதே காரவ பாவனாஸ்தி அப்படிம்போம். இதன் மூலமா வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்க்கு வந்து அடிக்கடி உடல்நிலை பாதிப்புகளை வந்து தரலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. உடன் பிறந்தவர்களை பற்றி பார்க்கும் பொழுது லக்னத்துக்கு 11ஆம் இடம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் சூரியனோடு, சூரியன் செவ்வாய் இரண்டு வெப்ப கிரகத்தோடு நீர் ராசியில் அமர்ந்துள்ளார். அதனால வந்து இவருக்கு மூத்தவர்கள் அப்படிங்கக்கூடியவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே இது பார்த்தீங்க அப்படின்னம்னா இளையவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல குரு வக்ரம், சனி வக்ரம், 3ஆம் இடத்து அதிபதி புதனானவர் 8ஆம் இடத்துல ராகுவினுடைய சார்பில் இருக்காரு. அப்ப இளையவர் ஒருவர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவில் லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் லக்னத்தை அதிகமாக இயக்குவார். அப்ப இவர் பிறந்திருக்கக்கூடிய தசா புத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா, ஆரம்பத்தில் அவர் பிறக்கும்போது ராகு தசை, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு தசை நடந்திருக்கு 95லேருந்து 2011 வரைக்கும். அது முடிஞ்சு இப்போ வந்து சனி தசை 2011லேருந்து 2030 வரைக்கும். அப்போ இந்த சனி தசையில் இப்போ நடக்கிற புத்தி வந்து ராகு புத்தி. இவர் சனி தசை புதன் புத்தி ஆரம்பித்தது 2014லேருந்து 2016, கேது வந்து 2016லேருந்து 2017. அப்போ இந்த சூரிய புத்தி அப்படிங்கக்கூடிய இதில் இவருக்கு வந்து நல்ல வேலை கிடைச்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சந்திர புத்தி ஸ்டார்ட் ஆகும்போது இவர் வந்து வீடு வாங்கணும்னு சொல்லி லோன் போட முயற்சி பண்ணார். அந்த சந்திர தசையிலேயே வந்து லோன் வாங்கி வீடும் சொந்தமாக வாங்கிட்டார். இந்த அமைப்பு வந்து எப்படி அமைஞ்சது? இங்கே வந்து சனி தசை நடக்குது. அதே நேரத்தில் புத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திர புத்தி நடந்திருக்கு. அப்போ சனிங்கிறவர் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்காரு. இந்த சனி நின்ற நட்சத்திராதிபதி ஹஸ்தம் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் அப்படிங்கக்கூடியவர் லக்னத்துக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அப்போ இவர் வந்து வீடு வாங்கணும். அப்போ அந்த வீடு அப்படிங்கக்கூடியது கையில் காசு வச்சு வாங்குவாரா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி ராகு. அப்போ அந்த ராகு அப்படிங்கக்கூடியவர் லக்னத்துல இருக்காரு, கூட வந்து மாந்தியம் இருக்கு. இந்த ராகு நின்ற நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான். அவர் அந்த சனி பகவான் வக்ரமாயிட்டார். அப்ப லக்னம் நின்ற, அதாவது லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கு, அது வந்து புத்தி நடத்திட்டு இருக்கு. அந்த புத்தி நடக்கும்போது சந்திரன் ராகு நட்சத்திரத்துல இருந்து அந்த ராகு சனி சாரத்துல இருக்கிறதுனால இவர் வந்து லோன் வாங்கணும். சனி அப்படிங்கக்கூடியவர் இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி வந்து அதுக்கப்புறம் வந்து எட்டாம் இடத்த அதிபதியாகவும் ஆகிறாரு. எட்டாம் இடத்துலயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் அப்படிங்கக்கூடியவர் இருக்காரு. அதனால வந்து இவர் மிகப்பெரிய ஒரு கடனை தனக்கு தானே ஏற்படுத்தி கொண்டு இஎம்ஐ கட்ட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில வந்து உட்காந்துருக்காரு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னம்னா புத்தி அப்படிங்கக்கூடியது மாறும். சந்திர புத்திக்கு அப்புறம் வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடியவர் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் வந்து எட்டாம் இடத்து அதிபதியான சனியுடைய சாரம் வாங்கினதுனால தான் நன்றாக பார்த்து கொண்டிருந்த வேலையிலிருந்து விஆர்எஸ் பெறக்கூடிய சூழ்நிலை அல்லது கம்பெனியிலிருந்து வெளியேற்றும் சூழ்நிலையானது உருவாகிறது. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய்க்கு அடுத்து ராகு அப்படிங்கக்கூடிய புத்தி அமையும் போது இவரால் வந்து பட்ட கடனுக்கு இஎம்ஐ கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது, வம்பு வழக்கு ஏற்படுகிறது. இந்த சூழ்நிலைகளெல்லாம் வந்து இவர் தாண்டி ராகு புத்தி முடிஞ்ச பிறகு குரு புத்தியில் மீண்டும் புதிதாக அதே நிறுவனத்தில் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார். இந்த அமைப்பு அப்படிங்கக்கூடியது எதனால் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கே குரு வக்ரம். அப்போ குரு வக்ரம் அப்படிங்கக்கூடியது ஏற்கனவே இருந்த இடத்துல பார்த்த வேலையிலேயே திரும்பவும் பணியில் அமர்த்தப்பட வேண்டும் என்ற அமைப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 6ஆம் இடத்து அதிபதியாக குரு இருக்கிறார். அதே குரு பகவான் 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தை அதிபதியாகவும் இருக்கிறார். அவ்வாறு இருக்கும்போது தான் பார்த்த இடத்திலேயே திரும்பவும் இவர் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. லக்னத்துக்கு 5ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடியது 9ஆம் இடத்துல இருக்கு. அந்த 9ஆம் இடத்துல இருந்து அவர் சனியுடைய நட்சத்திர சாரத்தில் இருப்பதனால் இவருக்கு பார்க்கக்கூடிய வேலையில் நிறைய தர்ம சங்கடங்கள் ஏற்படுகின்றன. வேலையில் அழுத்தங்கள் ஏற்படுகின்றன. ஒரே இடத்தில் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் வெவ்வேறு மாவட்டங்களுக்கு மாற்றப்படக்கூடிய சூழ்நிலை. அதற்கு அடுத்தபடியாக குடும்பத்தோடு இருந்து வேலை பார்க்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படுகிறது. இப்போது நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி தசையில ராகு புத்தி 2024ல இருந்து 2027 வரைக்கும் இருக்கு. இப்போ இவர் ஒரே இடத்துல இருந்து உட்கார்ந்து அமர்ந்து வேலை செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப அதாவது ராகு அப்படிங்கக்கூடியது ரிவர்ஸு, இழந்த வேலையை திரும்ப பெற்றுக் கொடுத்தார். இருந்தாலும் குடும்பத்தில் அமர்ந்து குடும்பத்தில் இருந்து இவரால் வேலை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. எப்போதும் இவர் பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் அல்லது 100 கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்து பார்க்கக்கூடிய வேலையை பார்த்து வருகிறார். லக்னத்துக்கு அதாவது லக்னம் நின்ற இடத்திலிருந்து 6ஆம் இடத்து அதிபதியாகவும் 9ஆம் இடத்து அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்வை செய்கிறார் என்றால் 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 7ஆம் இடத்தில் கேது உள்ளது. 9ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 9ஆம் இடத்தில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். வரவுக்கும் செலவுக்கும் போதுமான அளவுக்கு மட்டுமே இவரால் சம்பாதிக்க இயலும் என்ற சூழ்நிலையில் உள்ளார். சனி வக்ரம், சனி திசையில் ஒவ்வொரு புத்தியாக நடந்து வரும்போது சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சந்திரன். அப்போ ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இவங்க குடும்பத்தில் ஒருத்தர் இரண்டு கல்யாணம் முடித்தவர்கள் இருப்பார்கள். குரு இருக்கும் இடம் பால், சனி இருக்கும் இடம் லாபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா சனி வக்ரம் ஆயிட்டாரு, குருவும் வக்ரம் ஆயிருக்காரு. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்பொழுது இவருடைய மூன்றாம் ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இடமாற்றத்தை தருவது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து இவருக்கு இருக்கும். குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடியவர் 7க்கும் 8க்கும் அதிபதியான சனியுடைய சாரம் சனி வக்ரமானதுனால இங்கே வந்து குழந்தையை கொடுக்குறாரு. இரண்டு ஆண் குழந்தைகள். லக்னம் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் இடம் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ இந்த மனைவி அப்படிங்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? தெய்வ பக்தி உடையவங்களா இருக்கணும். ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு ஏழுல கேது அமர்ந்திருக்காரு. அந்த கேது வாங்கின சாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சந்திரனுடைய சாரம். ஏழாம் இடத்து அதிபதி சனி, அவர் வக்ரமா இருக்காரு. அந்த சனி பகவானின் அதாவது தவறு செய்யாமல் இருக்கிற வரைக்கும் இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தவறு செய்யும்போது தண்டிக்கக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த இடங்களே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படிங்கக்கூடியது நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், சனி பகவானுடைய காலில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ தந்தையின் மூலமாக ஓரளவுக்கு வருமானம் அப்படிங்கக்கூடியது இருக்கலாம். ஆனாலும் வந்து சூரியன் சனி சாரம் பெற்றதுனால பெரிய லெவலில் வருமானம் அப்படிங்கக்கூடியது பார்க்க முடியாது. அதே நேரத்தில் சந்திரன் அப்படிங்கக்கூடியவர் துலாமில் அமர்ந்திருக்காரு, ராகு சாரத்தில் இருக்காரு. லக்னத்திலே ராகு அமர்ந்து இருப்பதனால சந்திரன் மூலமாக, அதாவது அவர் தாயாரின் மூலமாக இவருக்கு வந்து, அதாவது இந்த ஜாதகருக்கு தாயாருக்கு பெரிய லெவலில் உதவி செய்ய முடியாமல் போகலாம். தாயார் வந்து கொஞ்சம் ஆசைப்படுறவங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை.
ஒரு இடத்துல வந்து அவங்களால தங்கியிருக்க முடியாது. இவர் வீட்டில் கொஞ்ச நாளைக்கு, அவர் மகன் வீட்டில் கொஞ்ச நாளைக்கு, அவர் சொந்தக்காரங்க வீட்டில் கொஞ்ச நாளைக்கு, அந்த மாதிரியான தங்கி இருக்கக்கூடிய நிலையில சந்திரனோட அமைப்பு இருக்குது. செவ்வாய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நட்பு வீட்டில் இருக்காரு. சனி பகவானுடைய சாரம் வாங்கியிருக்காரு. புதன் அப்படிங்கக்கூடியவர் ராகு சாரம். அப்போ இவருடைய மச்சினன் அப்படிங்கக்கூடியவர் ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்க முடியாது, வேறு மாநிலங்களுக்கு சென்று வர வேண்டும் வேலை விஷயமாக அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குரு சந்திரன் சாரத்தில் இருக்கிறதுனால இவர் குடும்பத்தில் ஒருவருக்கு வந்து 2 திருமணம் அப்படிங்கக்கூடியது முடிஞ்சிருக்கணும். சுக்கிரன் அப்படிங்கக்கூடியது சனிசாரம், சனி நட்பு, அதாவது சுக்கிரன் அப்படிங்கக்கூடியது உச்சமாக இருப்பார், சனிசாரம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கு. இந்த சுக்கிரன் உச்சமாகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பெண்கள் தொடர்பு அல்லது பெண்களோடு இவர் அதிகமாக உரையாடல் நடத்தக்கூடிய நபராக இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்பு உண்டு. சனி அப்படிங்கக்கூடியவர் கன்னியில நட்பு வீட்டில் இருக்காரு, சந்திரனுடைய நட்சத்திர சாரம். அப்போ சனி சந்திரன் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே இந்த வேலை நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி புணர்வு தோஷத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராகு பகை வீட்டில் உட்காந்துருக்காரு, சனி சாரத்தில் இருக்காரு. இந்த அமைப்பு அப்படிங்கக்கூடியது இவரை வந்து ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க விடாது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. கேது நட்பு வீட்டில் இருக்கு. திருவோணம் நட்சத்திரம் சந்திரன் சாரத்தில் இருக்கக்கூடியதுனால, அதாவது ராகு லக்னத்தில் இருக்கும்போது கேது 7ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தையும் பார்வை செய்வார், 5ஆம் இடத்தையும் பார்வை செய்வார். அப்போ பூர்வ புண்ணியம் அப்படிங்கக்கூடியது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஜாதக அமைப்பிற்கு அதாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இவர் பிறந்த பிறகு இவருடைய தந்தை அப்படிங்கிறது நிறைய நிலபலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி அதன் மூலமாக பெரிய லாபமும் அடைஞ்சு பின்பு அந்த இடங்கள் எல்லாமே இவரது கையை விட்டு போன நிலைமை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நன்றி.